நம்முடன் எது வரும்? நாம் இப்போ வாழ்க்கை வந்து நிரந்தரம், பணம் எல்லாம் இருந்தால் எப்படி வேணாலும் இருக்கலாம், எது வேணாலும் எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலான்ட்டு மக்கள் வந்து நிறைய ஆட்டம் போடுறாங்க. மனிதர்கள் நாம் இறந்த பின் எதை எடுத்து போகிறோம் என்ற நினைப்புடன் செயல்பட்டோன்னா நமக்கு தீர்வு கிடைக்கும். அதை நினைக்க கூட மனிதனுக்கு நேரம் இருப்பதில்லை. பணம் பணம் பணம், இது எப்படிங்க? இதை பற்றி தான் ஒரு பட்டினத்தார் கதையுடன் ஒரு சின்ன சின்ன அலசல். ஹாய், நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். இப்போ வந்து என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. Pattinathar பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியுங்க. பல ஊருக்கு யாத்திரை போய்கிட்டு வந்திருந்தார் பட்டினத்தார். ஒரு ஊருக்கு சென்றார். அங்கே தங்கி அவர் வந்து ஊரில் ஒரு பணக்காரர், பெரிய பணக்காரர் பட்டினத்தாரை பார்க்க வந்து வணங்கிட்டு, வாங்க எங்கள் வீட்டுக்கு உணவருந்த, ஒரு நாளைக்கு விருந்துக்கு வாங்கன்னு சொல்லி அவர் அழைச்சார். அழைக்க இவர் நினைக்கிறப்பே, இந்த ஊர்லேயே பெரிய பணக்காரர் நான் தான், நீங்கள் வாங்க, உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் கூட கேளுங்க நான் என்று தன்னை பற்றி பெருமிதத்துடன் பேசிக்கொண்டார். அந்த பணக்காரர் என்ன பண்ணார், என்னை வந்து தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட விதமே அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. அந்த பணக்காரர் உடனே பட்டினத்தார், அப்படியா, ரொம்ப நல்லது, அப்படி என்றால் வந்து இவர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு வந்து என்னக்கிட்ட வந்து என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை, எது வேணாவது நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் பட்டினத்தார்கிட்ட கேட்டார். உடனே பட்டினத்தாருக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு இதனால, அப்படியா, சரி, நாங்கள் உங்களுக்கு எந்த உதவி வேணாலும் செய்வேன் என்ன கேட்டு பட்டினத்தார் கேட்ட உடனே, எனக்கு எந்த உதவி செய்ய வேண்டும் தவறாமல் கேளுங்கள், நான் உங்களுக்கு வந்து எதுவாக இருந்தாலும் நான் செய்து தருகிறேன் என்று அவர் ரொம்ப இதுவாக தன்னை பற்றி ஒரு பெருமையாக 2-3 தடவை பேசினார் அந்த பணக்காரர். உடனே பட்டினத்தார் என்ன பண்ணார், சரிப்பா, இந்த உதவி எனக்கு ஒரு உதவி உன்னால் ஆகணும், அதை மாத்திரம் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இடத்துல இருந்த ஒரு பழைய ஊசியை எடுக்கிறாரு. அந்த ஊசியை எடுத்து கொண்டு வந்து பணக்காரர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த பழைய ஊசியை கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், உங்கள் நான் இதை எது வேணாலும் நான் செஞ்சு எது செய்யணும்னு சொன்னீங்கன்னா நான் அதை செஞ்சு தரேங்கிறாரு அந்த பணக்காரர். நாம் இருவரும் இறந்த உடனே மேலுலகத்தில் சந்திப்போம் இல்லையா, அப்பொழுது இந்த ஊசியை என்னிடத்தில் கொடுத்தால் போதும், அதுவரை பத்திரமாக வைத்திருங்கள், அங்கு வந்து நான் பெற்றுக்கொள்கிறேன் என்றார் பட்டினத்தார். அதற்கு அந்த பணக்காரரோ, ஐயா, இந்த ஊசியை நான் எப்படி மேலுலகத்திற்கு எடுத்து வர முடியும், எதை நான் எடுத்து வர முடியாதே என்று கேட்டார் பணக்காரர். அவரை பார்த்து சிரித்தார் பட்டினத்தார். இந்த உலகத்தில் விட்டு போனால் சிறிய ஊசியை கூட நாம் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்று நீங்களே ஒத்துக்கொள்கிறீர்கள் அல்லவா, அப்படி இருக்க நினைத்ததை சாதிக்கும் வலிமை இருப்பதாக எப்படி கூறினீர்கள் என்று கேட்கிறாரு அவர்.
இது வந்து செல்வம், நம்ம எது வேணாலும் செய்யலாம்ங்கிறவங்க வந்து இந்த ஒரு சின்ன ஊசி கூட நம்மளால் அங்கே எடுத்துகிட்டு போக முடியாதுங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் வந்து நான் இதை சம்பாரித்து வச்சுருக்கேன், அதை சம்பாரித்து வச்சுருக்கேன்னு வாழ்க்கை முழுக்க பணம் பணம் பணம்னு ஓடுறாங்க. தன் சந்தோஷத்தை இழக்கிறாங்க, ஆரோக்கியத்தை இழக்கிறாங்க. மக்கள்களுக்கு எவ்வளோ பணம் வச்சுருந்தா எது தேவையோ அதை உணர்ந்து பிறத்தவங்களுக்கு உதவி பண்ணாவே போதும். பட்டினத்தார் இதையே தான் சொல்லுவார், நம்மளுடைய ஒரு காதர்ந்த ஊசி கூட நம்மளோட வாழ்க்கையில் வராதுங்கிறது தான் அவருக்கு. இதை வந்து நம்ம மக்களும் எதையே எடுத்து போக முடியாதுங்கிறத உணர்றது இல்லை. அதுக்குள்ளே என்ன போட்டி, என்ன பொறாமை, எவ்வளவு நினைத்து பார்க்க முடியாத அளவு செல்வம் எவ்வளோ தேவை, எதற்கு எவ்வளோ பயன்படும். ஏன்னா உண்மையை உணருங்க. அனைத்தையும் நாம் வந்தடையும், எதுவுமே நிரந்தரம் இல்லை, எதையும் கொண்டு போகவும் முடியாது. இதுதான் உண்மை. இதை உணர்ந்து நாம் செயல்பட்டாலே நாம் நல்லாக, சிறப்பாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருப்போம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.